ஸோ கூடிய சீக்கிரம் ப்ளீச் தமிழ் வரப்போகுது அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? ஸ்டில் என்னாலுமே நம்ப முடியல தான். பட் இப்போ ஆங்காங்கே வந்து ப்ளீச் தமிழ் வரப்போகுது வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பரவிட்டுக்குன்னே சொல்லணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ப்ரோ ஏற்கனவே ப்ளீச் எடுத்து ரீஜன் டப்னா பண்ணுறாங்களா ப்ரோ அப்படின்ற மாதிரி கேள்விகள் இருக்கு. ஏன்னா எம்எக்ஸ் பிளேயரு கிரன்ச்சோல் இதெல்லாம் வந்து ப்ளீச் வந்து ஹிந்தி டப்போ சரி எந்த டப்புமே இல்லை. ஸோ இது மாதிரி டப்பெல்லாம் முதல்ல இருக்கான்னு பார்த்தா தான் தமிழ் டப்பு வருமா வராதா அப்படின்ற விஷயத்தையே பார்க்க முடியும். பட் ஸ்டில் அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கறவங்க நீங்க மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. மக்களே உங்க இரு கரங்களை தூட்டி அங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்கடா, ஓகேவா? ஸோ எனிவே சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்றேன்னு நினைக்கிறேன். அப்ப உடகர்ஸ் வீடியோக்கு போலாமா?
Kidding.
So first of all முதல்ல வந்து ப்ளீச் டப்பு தான் பண்ணலாம் முதல்ல இந்தியாவில் அப்படின்னு பார்த்தா எஸ் பண்ணுறானுங்க. எப்போ பண்ணுறானுங்க அப்படின்னு பார்த்தா நம்ம ஒன் பீஸ் பண்ணாங்க தெரியுமா, I think Tamil dub. So அப்போ தான் வந்து ப்ளீச்சோட இந்தி டப் பண்ணுறானுங்க. ஆனால் ரிசல்ட் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா ரொம்ப மட்ட கேவலமாக இருந்துச்சான். இவன் வந்து ஒன் பீஸ் கழுவி ஊத்துறாங்க தெரியுமா, அதுக்கு பல மடங்கா ப்ளீச்சை கழுவி ஊத்துறாங்களாமா. ஏன் ப்ரோ அந்த அளவுக்கு கேவலமாக ப்ரோ பண்ணி வச்சிருக்காங்க, அப்படி யார் ப்ரோ பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு கேட்டால் மேபி நம்மள யார் தோணும், அனிமே டைம்ஸ் தோணும், இல்லை கார்ட்டூனுக்கு தோணும். ஆனால் இந்த தடவை வந்து ஜியோ சினிமா. ஸோ ஜியோ சினிமா நாங்களாம் வரும்டா அப்படின்ற மாதிரி தான் வந்து ப்ளீச் எடுத்து டப் பண்ணி வச்சிருந்தானுங்க. ஸோ சும்மா பண்ணுவோம் வேணாமா அப்படின்னு நினைச்சாங்களா தெரியல. ஸோ ஹிந்தி டப்போட ரிலீஸ் பண்ணி வச்சிருந்தானுங்க. ஸோ ரிலீஸ் பண்ண I think அப்பயே வந்து ரொம்ப கழுவி ஊத்த ஆரம்பிச்சானுங்க ப்ளீச்சை. ஸோ அதனாலேயே வந்து ப்ளீச்சும் ட்ரெண்ட் ஆகணும்னு சொல்லலாம், யாரும் பார்க்கல அப்படின்னு சொல்லலாம். ஏன் அந்த விஷயமே வந்து ஒரு முக்கிய காரணமா இருக்கலாம் ப்ளீச் வராததுக்கே தமிழ் டப்பில் இது வரையுமே. ஸோ அப்படியெல்லாம் கழுவி ஊற்றின அப்புறம் தான் வந்து ப்ளீச் வந்து ப்ளீச்சில் பண்ண போறோம், நாங்கள் வந்து எல்லா லாங்குவேஜில் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட சைட்ல பரவிட்டு இருக்குன்னே சொல்லணும். பட் கொஸ்டின் என்ன அப்படின்னா எல்லா லாங்குவேஜும் மேபி எல்லா ரீஜனில் வரப்போகுது அப்படின்னு சொன்னாலுமே தமிழ் அப்படின்ற மாதிரி வந்து பாயிண்ட் பிடிச்சி பேச மாட்டானுங்க. ஸோ ஏன்னா வந்து ப்ளீச் ஃபர்ஸ்ட் வரும்போதே வந்து ரீஜனல் டப் அப்படின்னு சொன்னானுங்க. அப்புறமா தான் வந்து ஒரு இந்தியில மட்டும் ரிலீஸ் பண்ணி வச்சிருந்தானுங்க ஜியோ சினிமால. பட் இதோட வந்து ரீஜனல் டப் எல்லா லாங்குவேஜ்ல வரப்போகுது அப்படின்னு சொன்னோடனே வந்து தமிழ் டப்ல வரதுக்கு சான்ஸ் இருக்கு ப்ளீச். ஸோ அந்த சேம் டைம்ல வந்து நான் அஃபிஷியலாவே வந்து அனிமே டைம்ஸ் எடுத்து பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தான் பேச்சுகள் பலந்துட்டு இருக்கு. பட் வந்து இந்த விஷயம் வந்து அஃபிஷியலா அனிமே டைம்ஸ் பக்கம் இருந்து வரல, கிரன்ச்சோல் பக்கம் இருந்து வரல. மேபி கிரன்ச்சோல் பண்றதுக்கு சான்ஸ் கம்மியாக தான் இருக்கு ப்ளீச்சை பொறுத்த வரையுமே. பட் இதே விஷயம் அனிமே டைம்ஸ் பண்றதுக்கு அப்படின்றது சான்ஸ் அதிகமா இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ அவங்க தான் வந்து பண்ணி வராங்க. இப்போ அனிமே எதுவுமே அமேசான் இருக்கு தெரியுமா, அவங்களோட ஸ்டோரினா பார்த்தா அனிமே டைம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில I think சில ஈவெண்ட்ஸ் இருக்க போறாங்களாமா. ஸோ அதனாலேயே வந்து மேபி அமேசான் டைம்ஸும் வந்து ஒரு இடத்த பிடிக்க பார்க்கறானுங்க அனிமே உள்ள அப்படின்றதும் தெரிஞ்சு போச்சு அந்த இடத்துலயே. ஸோ அதனாலேயே வந்து நிறைய இடத்துல ப்ளீச் வரப்போகுது ப்ளீச் வரப்போகுது இந்த வருஷத்துக்குள்ள வந்துடும் அப்படின்ற மாதிரி பேசுறானுங்க. பட் டேட்டை பத்தியும் அஃபிஷியலா வரல, மந்த்தை பத்தியும் அஃபிஷியலா வரல. ஸோ நருட்டோ வரப்போகுது அப்படின்னா ஒரு மாதிரி வதந்தியா பரவும் தெரியுமா. ஸோ அதே மாதிரி தான் இந்த ப்ளீச் அப்படின்றதும் வதந்தியா பரவின்னு இருக்கு. பட் ஸ்டில் இது வரையுமே வந்து அது மேபி வரப்போகுது. மேபி என்னதான் இருந்தாலுமே வந்து ஒரு நாள் இல்லாம ஒரு நாள் கன்ஃபார்ம் ப்ளீச் வந்துடும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். பட் எல்லாருக்கும் இருக்கிற கொஸ்டின் ஒரே கொஸ்டின் தான், அது எப்போ வரும், என்னைக்கு வரும், அந்த அது வந்து எதுல வரும் அப்படின்றது மட்டும் தான். ஸோ அது மட்டும் தான் கேள்விக்குறியா இருக்கு. மேபி இந்த நேரத்தில் வந்து ப்ளீச் தப்பா இருக்கலாம், இல்ல வந்து இனிமே ஸ்டார்ட் பண்ற மாதிரியும் இருக்கலாம். But point of view என்ன அப்படின்னா ஸோ ப்ளீச் கூடிய சீக்கிரம் தமிழ் வரப்போகுது அப்படின்றத மட்டும் தான். ஸோ அதுவும் வந்து அனிமே டைம்ஸ்ல வரப்போகுது அப்படின்னு பேசிட்டு இருக்கானுங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ அனிமே டைம்ஸ் வந்து ஈவெண்ட்னா வரப்போதாமா, மேபி அந்த நாளுக்கோ இல்லை அந்த வாரத்திலே வரதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதை பத்தியுமே காத்திருப்போம். ஸோ இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க, எத்தனை பேர் வந்து ப்ளீச் வந்தா பார்ப்பீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அண்ட் சேம் டைம்ல வந்து எத்தனை பேர் இதுக்கு முன்னாடியே ப்ளீச் பார்த்துருக்கீங்க அப்படின்றது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ டிராகன் பாலுக்கு தான் மேபி ஃபேன்ஸ் இல்லையா தெரியல, வீடியோ போட்டா அன்னைக்கிட்டு போயிடுச்சு. ஸோ ப்ளீச்சுக்காச்சும் ஏதாவது ஃபேன்ஸ் இருக்கீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் ப்ளீச்சுக்கு நம்ம வீடியோ போட பார்க்கலாம். பட் பாயிண்ட் ஆஃப் வியூல அதுக்கும் ஃபேன்ஸ் இருக்கணும். ஸோ அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இப்போதைக்கு யாருக்காச்சும் ஹிந்தி தெரியும் அப்படின்னா ஜியோ சினிமாவில் ப்ளீச்சோட ஹிந்தி டப் இருக்கு. பட் வந்து பர்ஃபெக்டா இருக்குன்னா சொல்ல முடியாது. ஸோ பார்க்கணும் ஆசை இருந்துச்சுன்னா அப்படின்னா பார்த்துட்டு வாங்க, ஓகேவா? ஸோ எனிவே அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். சொல்ல சொல்ல நினைக்கிறேன். அப்ப நான் வடகர்ஸ் கடையை முல்லாமா?